காட்டினி கரந்துமிழும் நிலம் நீர் தீ விசும்பு கால் ஈட்டினி வைத்தமைத்த இமையோர் வாழ் தனி முட்டை கோட்டையினில் கழித்தென்னை உன் கொழுஞ்சோதி உயரத்து கூட்டரிய திருவடிக்கள் எஞ்ஞான்று கூட்டுதியே என்று பாடுகிறார். சர்வேஸ்வரன் ஆழ்வாரிடம் சாலோக்கியம் சாரூபியம் சாமீபியம் சாயுஜ்யம் என்ற இதில் எந்த மோட்சம் உமக்கு வேணும் என்று நான் முன்பே கேட்டேன். நீரோ எம்மா விட்டு திறமும் செப்பம் என்று கூறிவிட்டீர். இப்போது தரவில்லை என்று கூறலாமோ என்றிட அதற்கு ஆழ்வார், எம்பெருமானே, நீ ஒரு இந்திரஜாலக்காரன் போல பிரளய காலத்திலே உன்னுள் பாதுகாப்பாக மறைத்து வைத்திருந்த அனைத்தையும் பிரளயம் கழிந்த பின்னர் நிலம் நீர் அக்னி ஆகாயம் பூமி ஆகியவற்றால் ஆன எல்லா லோகங்களையும் மீண்டும் வெளிப்படுத்தி ஒவ்வொரு முறையும் சிருஷ்டிக்கிறாய். பஞ்சபூதங்களையும் பஞ்சீகரணம் மூலம் ஒன்றாக திரட்டி வைத்து இது பிரம்மலோகம், இது இந்திரலோகம், இது பூலோகம், இது பாதாளலோகம் என்று ஒழுங்குபடுத்தி நீயே அமைத்து வைத்துள்ள இந்த தனித்துவம் வாய்ந்த பிரம்மாண்டமாகிற கோட்டையிலிருந்து தப்பிப்பதென்பது சாத்தியமான விஷயமோ? ஒரு குருவி கட்டின கூட்டை கூட நம்மால் அவிழ்க்க இயலாது. ஆகையால் சர்வ சக்தனான நீயே வந்து என்னை இதிலிருந்து அப்புறப்படுத்தி நிரவதிக தேஜோரூபமான உன்னுடைய மிக்க திருமேனி ஒளியால் பிரகாசிப்பதும் எல்லாவற்றிலும் உயர்ந்ததும் சம்சார நாற்றம் தொட்டறியாததும் சுத்த சத்துவமயமானதுமாகிய பரமபதத்திலே கூடுவதற்கே அரியதாக உள்ள உன் திருவடிகளிலே என்றைக்கு என்னை கூட்டிக் கொள்ளப் போகிறாய்? பரதனுக்கு நாளிட்டு கொடுத்தது போல அடியேனுக்கும் கொடுத்தால் நன்றாயிருக்குமே என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.